Naduthara Kudumbam, நம் Naduthara Kudumbam, எல்லோரையும் வரவேற்பது Naduthara Kudumbam.
Naduthara Kudumbam, Naduthara Kudumbam, Naduthara Kudumbam.
வேண்டும் உங்கள் ஆதரவு அதை தரணும் தினமும்,
தரணும் தினமும்,
வேண்டும் உங்கள் நல்லுறவு அது தொடரும் தினமும்,
தொடரும் தினமும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓ, Naduthara Kudumbam,
Naduthara Kudumbam, உங்கள் Naduthara Kudumbam, Naduthara Kudumbam, உங்கள் Naduthara Kudumbam.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு டைம் சேவிங் vlog தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடணும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய லேடிஸ் பார்த்தீங்கன்னா வீட்டில் தான் இருக்கோம், ஆனால் எனக்கு டைம் இல்லை, எனக்கு இந்த வேலை செய்கிறதுக்கு டைம் இல்லை, எனக்கு இந்த வேலையை முடிக்க டைம் இல்லை அப்படின்னு சொல்லி டைம் இல்லை டைம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களே தவிர ஆனால் எந்த வேலையும் வந்து செஞ்சு முடிக்கிறதே கிடையாது. ஏன் டைம் இல்லை அப்படின்னு சொல்லி என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? டைம் இல்லாமல் போகிறதுக்கு காரணம் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா எவ்வளோ டைமை நம்ம வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறது புரியும். ஃபஸ்ட்டு ஹோம் மேக்கர் எல்லாருக்குமே டைம் நிறைய சேவ் பண்ணணும், நிறைய டைம் கிடைக்கணும் அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக நம்மளோட ஹேபிட்ஸ் என்ன முதல்ல சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக யோசிச்சு பார்க்கணும். அப்படி என்னென்னலாம் சேஞ்ச் பண்ணால் நமக்கு வந்து நிறைய டைம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து டைம் அதிகமாக இருக்கும். நம்ம வேலையை நம்ம ரொம்ப ஹரிபரியாலாம் பண்ணாமல் ரிலாக்ஸாக பண்ண முடியும். அதனால நமக்கு டென்ஷன் ஆகாமையும் பார்த்துக்க முடியும். பொதுவாகவே ஹோம் மேக்கருக்கு வந்து எந்தெந்த விஷயத்தில் டைம் வந்து ரொம்ப வேஸ்ட்டாக போகுது அப்படிங்கிறத காமனாக நான் சொல்லட்டுமா? பொதுவாக எல்லார் லைஃப்லேயுமே இது இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா சீரியல் பார்க்குறது. சீரியல் பார்க்குற ஒரு விஷயத்த வச்சுட்டு நம்ம என்னவோ அந்த விஷயம் எல்லாமே நம்ம லைஃப்குள்ளே நடந்த மாதிரி அதில் ரொம்ப இன்வால்வ் ஆகி ரொம்ப அதை பற்றி யோசிச்சுட்டு அதை ஒரு டென்ஷனாக எடுத்துக்கிட்டு அதனால நம்ம டைமை வேஸ்ட் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்கவங்க கிட்ட ஒரு மாதிரி நடந்துக்கிட்டு திட்டு வாங்கிட்டு இப்படி நிறைய விஷயம் பண்ணுவோம். அதுக்கு மெயின் ரீசன் வந்து சீரியல் பார்க்குறது தான். சீரியல் பார்க்கலாம். இப்போ சீரியல் மட்டும் இல்லை, இப்போ என்னோடய வீடியோவே நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஜஸ்ட் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் எதையுமே பார்க்கணும். அதை வந்து நம்ம லைஃபோட இன்வால்வ் பண்ணிவிட்டு நம்ம லைஃப்பில் இந்த மாதிரி விஷயம் நடக்கணும், இது மாதிரி நடக்குமா, இதெல்லாம் ஏன் நடக்கலை, இதெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்மளே வந்து இமேஜினேஷன் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து டைம் சேவ் ஆகும். ஜஸ்ட் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பார்க்குறீங்களா, அடுத்து அதை வந்து அப்படியே இக்னோர் பண்ணிவிட்டு அடுத்து உங்கள் வேலையை பார்க்க போகணும். அப்படியே அதுலேயே உட்காந்து மூழ்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உங்கள் லைஃப் ஸ்டைலே வந்து சேஞ்ச் பண்ணிடும், நெகட்டிவிட்டியை அதிகமாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிடும்.
ஸோ சீரியல் பார்க்கக்கூடாது அப்படின்லாம் நான் சொல்லலை, பாருங்கள். அதை வந்து நம்மளோட லைஃபோட இன்வால்வ் பண்ணிக்கிட்டு ரொம்ப வந்து அதை பற்றியே யோசிச்சுக்கிட்டு அதுக்காக ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முட்டாள்தனம். நம்ம டைம் தான் வேஸ்ட் ஆகும். அந்த டைமில் வந்து நம்ம வந்து மற்ற வேலைகள்லாம் பார்த்துருக்கலாம். ஆனால் அதெல்லாம் பார்க்காம இதையே உட்காந்து பார்த்துட்டு இருந்துட்டு வீட்டில் இருக்கவங்ககிட்டையும் திட்டு வாங்கிடுவோம். ஸோ அந்த மாதிரி விஷயத்தை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அடுத்ததாக இன்னொரு கெட்ட பழக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபோனை நோண்டுறது. ஃபோன் நோண்டினோம் அப்படின்னா அப்படியே அதுக்குள்ளேயே போயிட்டு மூழ்கிடுவோம். சரி கொஞ்ச நேரம் பார்க்கலாம், ஒரு பத்து நிமிஷம் பார்க்கலாம், ஒரு அஞ்சு நிமிஷம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய் போயிட்டு படுப்போம். அப்படியே படுத்தோம் அப்படின்னா எந்திரிக்கவே மாட்டோம். அந்த ஃபோனையே பார்த்துட்டு அதில் டேட்டா காலியாகிற வரைக்கும் என்னென்னலாம் பார்க்கணுமோ எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போர் அடித்து தான் நம்ம எந்திரிப்போமே. அந்த மாதிரி விஷயத்த பண்ணவே கூடாது. சப்போஸ் உங்களுக்கு வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்க, உங்களுக்கு போர் அடிக்குது அப்படின்னா அந்த அந்த மாதிரி விஷயத்த பண்ணுறது தப்பு கிடையாது. ஆனால் நிறைய வேலைகள் இருக்கும் உங்களை சுற்றி, இந்த வேலை இருக்கும், அந்த வேலை இருக்கும், எல்லா வேலையும் வந்து தலை மேலே வச்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் அன்னைக்கு டே ஃபுல்லாக ரிலாக்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே வந்து டே வந்து வேஸ்ட் பண்ணிடுவீங்க. டைம் வந்து இதனால் நிறைய வேஸ்ட் ஆகும். ஸோ ஜஸ்ட் ஒரு கொஞ்ச நேரம் பார்க்குறீங்களா, பார்த்தீங்களா, கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகிட்டிங்களா, அடுத்து உடனே உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு வேலையை போயிட்டு பார்க்க போயிடணும். அப்படி பண்ணும்போது மட்டும்தான் டைம் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இல்லைன்னா வந்து அதிகமாக டைம் வந்து வேஸ்ட் ஆகும். எனக்கு தெரிஞ்சு வீட்டில் இருக்க லேடிஸ் இந்த ரெண்டு விஷயத்த மாற்றிக்கிட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து நம்ம லைஃப் ஸ்டைல் வந்து ஓரளவுக்கு மாறும். நம்ம வீட்டில் இருக்க வேலையை நம்ம ரொம்ப அழகாக நீட்டாக பண்ணுவோம். எனக்கு போர் அடிக்குது, எப்போ பார்த்தாலும் நான் இந்த cleaning கும் இந்த வீட்டில் இருக்க வேலையே பார்த்துட்டு இருக்கணுமா, இதை மட்டுமே பார்த்துட்டு இருந்தால் எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் ஆகுது, நான் ஃபோன் பார்க்க தான் செய்வேன், சீரியல் பார்க்க தான் செய்வீங்க, கண்டிப்பாக பாருங்கள், தப்பு கிடையாது. ஆனால் அதை உங்கள் லைஃபோட இன்வால்வ் பண்ணிக்கிட்டு அதுக்காக ஒரு ட்ராமாவே நடத்திட்டு அந்த மாதிரி விஷயத்தை தான் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன். அந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களோட வேலை கெட்டு போனது மட்டும் இல்லாமல் உங்களோட மைண்டு வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடும், ரொம்ப நெகட்டிவிட்டி வந்து அதிகமாகிடும். இல்லையா என்னால் என்னோட மனசையும் மைண்டையும் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும், நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் அது கேட்கும் அப்படிங்கிற மைண்ட் செட் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குன்னா சூப்பரான விஷயங்க. கண்டிப்பாக வந்து ஒரு மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் இந்த டைமிங் வரைக்கும் நான் வந்து டிவி பார்ப்பேன், இந்த டைமிங் வரைக்கும் நான் ஃபோன் நோண்ட போகிறேன், அதுக்கப்புறம் என்னோட வேலையை அடுத்தடுத்து எவ்வளோ நேரத்தில் நான் முடிக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு பிளான் நீங்கள் கரெக்டாக பண்ணி ப்ராப்பராக அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இல்லை அப்படிலாம் இல்லை, நான் படுத்தா ஃபோனை நோண்டிகிட்டே இருப்பேன், பகல் ஃபுல்லாக அதை மட்டும்தான் பார்ப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களை நீங்கள் மோட்டிவேட் பண்ணியே ஆகணும். அப்புறம் இதெல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, டே ஸ்டார்ட் ஆகிறது. காலையில் எழுந்தீங்களா இல்லை நைட்டு தூங்க போகிறீங்களா, இன்னைக்கு டே எனக்கு நல்லபடியாக முடிஞ்சிச்சு, நாளைக்கு டே நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு படுத்துருங்க. காலையில் எழுந்ததுமே யாருக்கிட்டையும் வாயை கொடுக்காம ரிலாக்ஸாக உங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா காலையில் வந்து கொஞ்சம் நம்ம டென்ஷன் ஆகிட்டோம் அப்படின்னா அந்த டே ஃபுல்லாக என்ன தான் நடந்தாலுமே சரி, என்னதான் நம்ம மனசை மாற்றுற மாதிரி சில விஷயங்கள் நடந்தாலுமே காலையில் நடந்த அந்த விஷயம் அன்னைக்கு டே ஃபுல்லாக நம்ம மைண்டை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடும். அதனால எல்லாருக்கிட்டையும் வீட்டில் இருக்கவங்க கிட்டலாம் எரிஞ்சு விழுவோம், ரொம்ப மோசமான ஒரு டேவாக ஆகிடும். நமக்கு டைம் வந்து அதனால நிறைய வேஸ்ட் ஆகும். ஏன்னா நம்ம மைண்ட் செட் எப்பயுமே சரியில்லை அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக ஒரு சின்ன வேலையை கூட நம்மளால் பண்ண முடியாது, அப்படியே உட்காந்துருவோம். நான் எப்போவுமே வந்து அப்படி தான் பிளான் பண்ணுவேன். என்னோட மைண்ட் வந்து நான் சொல்கிறத கேட்கணும், என்னோட மனசும் நான் சொல்கிறத கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிப்பேன். எப்படின்னா, நான் வந்து இந்த விஷயத்தை இன்றைக்கி பண்ணிடணும், இந்த மாதிரி பிளான் பண்ணதை கண்டிப்பாக நான் வந்து முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டேன் அப்படின்னா மோஸ்ட்லி நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பாக அதை நான் முடிச்சுட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பேன். அப்போ தான் அடுத்து எனக்கு தூக்கமே வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அப்படி பண்ணலன்னா கூட அதுவே எனக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் ஆகிடும். ஐயோ இந்த விஷயத்தை இன்றைக்கி நம்ம பிளான் பண்ணோம் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால முடிஞ்ச வரைக்கும் நான் பிளான் பண்ணது எல்லாத்தையுமே வந்து ஃபினிஷ் பண்ணிடுவேன். எப்போவாவது ஒரு டைம் மட்டும் என்னால் முடியல அப்படின்னா மட்டும்தான் நான் வந்து அதை செய்ய மாட்டேன். எனக்கு டைம் இல்லாமல் நான் அதை செய்யாமல் இருக்க மாட்டேன். என்னால் முடியல, இன்றைக்கி நிறைய ஹெவியாக நான் வேலை பார்த்துட்டேன், எனக்கு கை வலிக்குது, கொஞ்சம் டயர்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த வேலையை வந்து அப்படியே ஸ்கிப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டேவுக்கு வந்து கொண்டு போயிடுவேன். ஸோ இப்படி தான் நான் எப்போவுமே பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கே தெரியும் உங்ககிட்ட என்னென்ன ஹேபிட்ஸை சேஞ்ச் பண்ணால் டைமை வந்து சேவ் பண்ண முடியும், உங்ககிட்ட என்ன பிரச்சனை அப்படிங்கிறது இப்போ நான் சொல்லி உங்களுக்கு புரிய போகிறதில்ல, உங்களுக்கே தெரியும். அப்படி உங்களுக்கு தெரிஞ்ச சில விஷயத்த நீங்கள் சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு டைம் நிறைய கிடைக்கும், உங்கள் வேலையை வந்து ரிலாக்ஸாக செய்யவும் முடியும். ஸோ இதுக்கப்புறமா டைம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லவே சொல்லக்கூடாது. ஏன்னா டைம் இல்லை அப்படிங்கிறதுக்கு எந்த சொல்யூஷனுமே கிடையாது. உங்களுக்கு உடம்பு முடியல, எனக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு, எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு ஏதாவது டேப்லெட்ஸ் கொடுக்கலாம். ஆனால் சோம்பேறித்தனத்துக்கு எந்த டேப்லெட்ஸுமே கிடையாது. மோட்டிவேட் பண்ணிக்கிறது மட்டும்தான் ஒரு பெஸ்ட் டேப்லெட் அப்படின்னு நான் சொல்லுவேன். அன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா நான் டின்னருக்கு வந்து ஆலு பரோட்டா செஞ்சுருந்தேன். அதோட டீட்டெயில்ஸ் ரெசிபிலாம் நான் ஷேர் பண்ணல, ஆனால் ஜஸ்ட் நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக சேர்த்துட்டு கேப்சிகம், கேரட் இதெல்லாம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். தேவையான அளவு மசாலா, கொஞ்சம் மிளகாய் தூள், அப்புறம் வந்து கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப வதங்கணும்லாம் கிடையாது. இது கூடவே வந்து உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன், அதையும் வந்து லாஸ்ட்டாக சேர்த்துக்கிட்டு கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது ரொம்ப குக் ஆகணும் அப்படிங்கிறலாம் கிடையாது. இது வந்து நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம ஸ்டஃபிங் வந்து வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா கோதுமை மாவு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்திக்கு எந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைவீங்களோ அந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். ஒரு பால் எடுத்துகிட்டு நல்லா தேய்ச்சிக்கோங்க. நல்லா தேய்ச்சதுக்கு அப்புறமா ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, தின்னாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் சைஸில் நல்லா தேய்ச்சதுக்கு அப்புறமா சென்டரில் வந்து இந்த ஸ்டஃபிங் வச்சுட்டு நம்ம வந்து எந்த ஷேப்புக்கு உங்களுக்கு வேணுமோ, நான் வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் வந்து எடுத்து தேய்ச்சி கூட எடுத்துக்கலாம். இது தேய்க்க தேவையில்ல, அப்படியே வந்து இந்த ஷேப் வந்து கொண்டு வந்துட்டு அப்படியே நம்ம பரட்டி போட்டு எடுக்க வேண்டியதுதான். சூப்பராக ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இதுக்கு சைட் டிஷ் வந்து எதுவுமே தேவையில்ல. லைட்டாக வந்து நல்லா ப்ரௌனாக ப்ரௌன் ஆனதுக்கு அப்புறமா மேலே வந்து பட்டர் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா இன்னுமே சூப்பராக இருக்கும், வாசனையாக இருக்கும்.
யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் கண்டிப்பாக வருவீங்க, என்ன உங்கள் தோசை கரண்டி இவ்வளோ கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு பெரிய ஸ்டோரிங்க. அதை நினச்சா எனக்கு இன்னமும் கவலையாக இருக்குது. குழம்புல உப்பு அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா ஒரு பாத்திரத்தை இந்த மாதிரி சூடு பண்ணி குழம்புல போடணும்னு சொன்னதால் யூடியூப்பில் பார்த்துட்டு பண்ணேன். அந்த அந்த கரண்டி வந்து இவ்வளோ கருகி போச்சு. நானும் தேய்ச்சி தேய்ச்சி எனக்கு கைவலி வந்தது தான் மிச்சம். ரொம்ப மோசமான நிலமையில போயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.